வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புரட்டாசி மாதம் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து படையெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். வர சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா முதல் சனிக்கிழமை, புரட்டாசி முதல் சனிக்கிழமை திருப்பதி நோக்கி மிகப்பெரிய கூட்டம் டெய்லியும் படையெடுத்துட்டு இருக்கு. டெய்லியும் ஒரு 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் வந்து திருப்பதியில வந்து தேவஸ்தானத்துல போய் திருப்பதி ஏழுமலையான கும்பிடணும்னு சொல்லி வழிபட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி laddu. திருப்பதி laddu அப்படின்னா சாதாரணமாக திருப்பதி லட்டுன்னு சொல்லிட முடியாது. உலகத்திலேயே வந்து ரொம்ப ஃபேமஸானது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வழிபடுற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றது பார்த்தீங்கன்னா திருப்பதி laddu. இது சாதாரணமாக ஒரு 300 வருடங்களாக வந்து இந்த திருப்பதி லட்டை வந்து திருப்பதியில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது பழைய வரலாறு. இந்த திருப்பதி லட்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலங்குகளோட கொழுப்புக்களை பயன்படுத்தி, அதாவது மீன், மாடு, பன்றி, இந்த மூணோடைய ஆடு, இந்த ஆடையும் சேர்த்திக்கலாம், ஆடு, மாடு, மீன், பன்றி, இதோடைய கொழுப்புக்களை பயன்படுத்தி இந்த laddu தயாரிக்கப்பட்டு கடந்த 5 வருடங்களாக ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒய்எஸ்ஆர் கட்சியில் வந்து ஆட்சியில் வந்து கடந்த 5 வருடங்களாக மிகப்பெரிய ஃபோர்ஜரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க. இதில் பேரதிர்ச்சி கொள்றது என்னன்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போயிட்டு அந்த லட்டை வாங்கி சாப்பிட்ட நம்ம தான். ஏன்னா பியூர் சைவமாக இத்தனை வருஷம் கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயத்துல இப்போ மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி, இது எப்படி நடந்துச்சு, இது எதனால் நடந்துச்சு, இது என்னென்ன, இதில் என்னென்னலாம் வந்து கலந்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறவங்களே இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் உங்களால் தவறாமல் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் புரட்டாசி மாதம் மிக பிரபலமாக போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் நம்ம வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அறிக்கை இல்லை, அவர் சொல்லியிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி சாப்பிட்டு இருந்த பிரசாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளுடைய கொழுப்பு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம கூட எதிர்கட்சியாக இருக்கிற ஒய்எஸ்ஆரை தாக்கி தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா லேப் ரிசல்ட் வரைக்கும் வந்துருச்சு. இந்த லேப் ரிசல்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக குஜராத்தில் இன்னொரு லேப் இருக்குது, அந்த லேபுக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. அங்கேருந்து ரிசல்ட் வரப்போகுது. இதை வைத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. 300 வருடங்களாக மிக சிறப்பாக உலக அளவில் ஃபேமஸான திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த laddu வந்து மிகவும் பிரபலமானது. அந்த லட்டை வந்து வாங்கிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க கிட்ட இருந்து கொஞ்சோண்டு ஒரு லட்டை வாங்கி சாப்பிடும் போது அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். திருப்பதியே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போய் அந்த லட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெங்கடாஜலபதி தரிசிச்சுட்டு அந்த லட்டை வாங்குறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த லட்டை வாங்குறோம். ஆனால் அந்த லட்டில் இவ்வளோ கலப்படம் செய்து நம்மளை எல்லாம் வந்து முட்டாளாக்கியிருக்காங்க இந்த கவர்மெண்ட். ஓகேங்களா? இப்போ இந்த ஒய்எஸ்ஆர் மேலே நம்ம பழி சொல்கிறதா இல்லை சந்திரபாபு நாயுடு வந்து இன்னைக்கு வந்து உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காருன்னு அவரை பாராட்டுறதா அப்படிங்கிறத விட எனக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. என்ன அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரசாதத்தில் பயன்படுத்தக்கூடிய நெய்யில் ஊழல் செய்யலாம்னா ஓகே, நெய்யில் வந்து தரமற்ற நெய்யை பயன்படுத்திங்கன்னா கூட பரவாயில்ல, அது கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். இங்கே நெய்க்கு பதிலாக பாமாயிலுடன் மாட்டுக்கொழுப்பு, ஆட்டுக்கொழுப்பு, மீன் கொழுப்பு, ஓகேங்களா, பன்றி கொழுப்பு இத்தனையும் பயன்படுத்தி இங்கே நெய்யே பயன்படுத்தாமல் நெய்யை சிறிதளவு மட்டும் ஒரு 10% மட்டும் நெய்யை பயன்படுத்திட்டு மீதி 90% பாமாயிலுடன் இத்தனை கொழுப்பையும் சேர்த்து இவங்க வந்து இந்த லட்டை வந்து உருவாக்கி நம்ம எல்லாத்துக்கும் கடந்த 5 வருடங்களாக நம்மக்கிட்ட பிரசாதமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஊழல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆந்திர பிரதேசத்தில் இதுக்கு வந்து சிபிசிஐடி வந்து இதை வந்து துப்பறியணும் அப்படின்னு சொல்லி சிபிசிஐடிக்கு மாற்றணும், இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும். ஏன்னா சந்திரபாபு நாயுடு வந்து உண்மையை பேசுகிறாரா பொய்யை பேசுகிறாரான்னு தெரியல. ரிப்போர்ட் வேறு வந்திருக்கு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து இல்லவே இல்லைன்னு மறுக்கிறாங்க. இது வந்து கோயில் சம்பந்தப்பட்டவான விஷயங்களாக இருக்கிறனால பக்தர்களோட மன உளைச்சலுக்கு இது ஆளான காரணத்தினால இது வந்து பார்த்திங்கன்னா சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு அனுப்பி சிபிஐ வந்து முழுமையாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் பேரை சொல்லி கொள்ளடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சர்வ சாதாரணமாக போயிருச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 வருடங்களாக மிகவும் பழமையாக லட்டை வந்து உட்டில் செஞ்சு அவ்வளோ சூப்பராக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ மிஷினில் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போவும் கையில் பிடிச்சி மிஷின்லாம் வந்திருக்கு, அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இவ்வளோ விஷயம் இருக்கும்போது இந்த நெய்யில் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு. இது உண்மையை கண்டறியும். கண்டிப்பாக இதில் என்ன உண்மை, என்ன தவறு எந்த இடத்துல நடந்திருக்குங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிச்சு ஆகணும். ஏன்னா நம்ம எல்லாரையும் வந்து இவங்க வந்து முட்டாளாக பயன்படுத்தி விட்டார்கள். அதாவது ஒரு சைவ பிரசாதத்தை வந்து அசைவ பிரசாதமாக மாற்றி நம்மக்கிட்ட வந்து இவங்க வந்து கொடுத்து நம்மளை வந்து ஏமாத்திருக்காங்களா, இல்லை இது எத்தனையுமே வந்து கட்டுக்கதையா என்பதை வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து இவங்க வந்து தீர விசாரித்து இதுக்கான விளக்கம் வரும்போது தான் தெரியும். ஆனால் இவங்க லேப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டே வந்து கொடுத்துட்டாங்க. அந்த லேப் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டு கொழுப்பு, மீன் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு இது எல்லாமே வந்து இருக்குது. இதெல்லாமே பயன்படுத்தி தான் லட்டை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது மட்டும்தான் ஊழலா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. திருப்பதி தேவஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா இலவச அன்னதானம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த இலவச அன்னதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பல வகையில் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து சுகாதாரமற்ற உணவை வந்து கொடுத்தாங்க. உணவு வந்து சுகாதாரம் அல்லாத உணவுகளையும் ரொம்ப மோசமான பொருட்களையும் பறிமுதல் செய்து அதன் மூலமாக அதில் சிலவற்றை கொள்ளையடித்து கொண்டு அதுலேயும் வந்து நிறைய ஊழல் பண்ணி அதையும் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அடிஷ்னல் வந்து இதோட ஆட் ஆயிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது அங்கே வர 10 லட்சம் பேரையும் நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மிகவும் வருத்தமாக இருக்குது. ஆந்திர கவர்மெண்ட் மேலே மிகப்பெரிய ஒரு அருவருப்புத்தக்க வெறுப்பு தான் ஏற்படுத்தியிருக்கீங்க. சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாளைக்கு 3 லட்சம் லட்டுக்கு மேலே அங்கே வந்து ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த 3 லட்சம் laddu செய்யணும் அப்படின்னா எத்தனை டன் நெய் தேவைப்படுதுன்னு தெரியுங்களா? அத்தனை டன் நெய்யும் வாங்காமல் அத்தனை டன்னும் நெய்யும் வாங்கின மாதிரி கணக்கு பண்ணிட்டு அத்தனை டன் நெய்க்கும் பாமாயிலோட உங்களுக்கு வந்து மாட்டு கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு மற்றும் மீன் கொழுப்பு, பன்றி கொழுப்பு இதை பயன்படுத்தி 3 லட்சம் laddu ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் அப்படின்னா நீங்கள் கடந்த 5 வருடங்களாக எத்தனை லட்சம் லட்டுக்கள் தயாரிக்கப்பட்டிருக்கும், அத்தனை லட்சம் லட்டுக்களுக்கும் இவர்கள் எந்த அளவுக்கு கொள்ளையடித்திருப்பார்கள் என்பதை நம்ம கணக்கு போட்டு பார்த்தோன்னா தலை சுத்துது. நம்ம சாமியை பார்க்கறதுக்காக ரொம்ப கடுமையாக இங்கிருந்து விரதம் இருந்துட்டு அங்கே போகிறோம். அங்கே போய் பார்த்தா நீங்கள் அந்த விரதத்தை எல்லாத்தையும் ரொம்ப மோசமாக வந்து விரதத்தையே வந்து நீங்கள் வந்து அழிச்சிட்டீங்க. ரொம்ப மோசமான செயலை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இது கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதுக்கான நேரமும் கண்டிப்பாக வரும். இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இதுக்குள்ளே அடங்கி இருக்குது, இதுக்குள்ளே இன்னும் என்னென்னலாம் விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது நமக்கு தகவல் வந்தோன்னா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் மகேந்திரன்.